ஆன்மீக அன்பர்களுக்கு நல்வணக்கம். 27 நட்சத்திரங்களிலே திரு என்ற அடைமொழியோடு கூடிய நட்சத்திரங்கள் இரண்டு. ஒன்று திருவோணம், இது பெருமாளுக்குரியது. இன்னொன்று திருவாதிரை, இது சிவபெருமானுக்குரியது. கற்புக்கரசியான ஆதிரை என்ற பெண்ணுக்கு சிவபெருமானின் திருவருளால் நட்சத்திர பதவி கிடைக்கிறது. அதன் பெயரில்தான் திருவாதிரை என்கிற நட்சத்திரம் உருவாகியது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் மார்கழி மாதத்தில் பௌர்ணமியோடு சேரும்போது மிகவும் சிறப்படைகிறது. அதனால்தான் மார்கழி மாத பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரத்தன்று எல்லா சிவன் ஆலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் என்கிற விழாவானது மிக பிரமாதமாக கொண்டாடப்படுகிறது. அது என்ன மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமியோடு கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு என்ன சிறப்புகள் என்றால் ஒரு 9 சிறப்புகளை நான் விரைவாகவும் அதே சமயத்தில் சுருக்கமாகவும் சொல்லுகிறேன். எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் கட கட கடகடன்னு பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். முதலாவது குறிப்பு, தாருகாவனம் என்று ஒரு இடம் மயிலாடுதுறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவழுவூர் என்று சில பேர் சொல்லுகிறார்கள், இல்லை திருப்பராய்த்துறை என்று சில பேர் சொல்லுகிறார்கள். எப்படியோ இருக்கட்டும், தாருகாவனத்து முனிவர்கள் கர்வம் மிகுந்தவர்கள், தமக்கு மேலே ஒரு இறைவன் இல்லை என்ற கொள்கையுடையவர்கள். அவர்களுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் ஒரு முறை பிக்ஷாடனர் வேடமிட்டு அந்த முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று பிக்ஷை கேட்கிறார். முனிவர்களின் மனைவிமார்கள் சிவபெருமானை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது முனிவர்களுக்கு கோபம் வந்து வேள்வி தீயில் இருந்து ஒரு யானை, அதாவது மத யானை, மான், மழு, முயலகன் என்கிற ஒரு பூதம், தீப்பிழம்பு ஆகியவற்றெல்லாம் பெற்று சிவன் மீது ஏவுகிறார்கள். ஆனால் சிவனோ சர்வசாதாரணமாக அந்த யானையின் தோலை உரித்து மேலே போர்வையாக போர்த்திக் கொள்கிறார். முயலகனை தனது ஊன்றிய பாதத்தின் கீழே போட்டு மிதித்து அவனை அஷ்ட கோணலாக மாற்றுகிறார். மற்றவற்றையெல்லாம் ஆபரணங்களாக ஏற்றுக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். இதனால் பயந்து போன தாருகாவனத்து முனிவர்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்கிறார்கள். இது நடந்த நாள் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம். இது ஒன்று. இரண்டாவது, பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற பரந்தாமன் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் இருக்கிறார். அப்பொழுது திடீரென்று ஆகா ஆகா பிரமாதம் பிரமாதம் என்று குதூகலிக்கிறார். பக்கத்திலே இருக்கிற மகாலட்சுமி, சுவாமி என்ன என்று கேட்கிறார். தேவி, சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் ஆனந்த கூத்தடுகிறார் ஆடுகிறார். அதை காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும், அற்புதமான தரிசனம் கிடைக்க பெற்றேன் என்று சொல்கிறார். அன்றைய நாள் மார்கழி திருவாதிரை நட்சத்திரம். மூன்றாவது, இதை கேட்ட ஆதிசேஷனுக்கும் ஒரு ஆவல், தானும் அந்த ஆனந்த நடனத்தை காண வேண்டும் என்கிற ஒரு ஆவல். அதனால் அவருடைய மறுபிறப்பான பதஞ்சலி முனிவர், மறுபிறப்பு பதஞ்சலி முனிவராக ஆதிசேஷன் பிறக்கிறார். பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிதம்பரத்திலே பலகாலம் தவம் செய்து அதன் பலனாக நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசிக்கிறார்கள், மகிழ்கிறார்கள். இது நடந்த நாளும் மார்கழி திருவாதிரை நட்சத்திரம். நான்காவது, சிதம்பரத்திலே சேந்தன் என்ற ஏழை விறகு வெட்டியின் வீட்டுக்கு நள்ளிரவில் ஒரு சிவனடியார் சென்று உணவு கேட்கிறார். சேந்தனின் மனைவியாரும் கொஞ்சமும் முகம் சலிக்காமல் மகிழ்ச்சியோடு வீட்டில் மீதம் இருந்த அந்த கேழ்வரகு மாவையும் வெல்லத்தையும் சேர்த்து ஒரு களி தயாரிக்கிறார். கூடவே கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் இருந்த 7 காய்களை கொண்டு ஒரு கூட்டு தயாரிக்கிறார். இதை சிவனடியாருக்கு அமுது படைக்கிறார். சிவனடியாரும் அதை சாப்பிட்டு விட்டு, அம்மணி ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுமா, நாளைக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போறார். இது அப்படியே இருக்கட்டும். அந்த பகுதியை ஆண்ட கண்டராதித்தன் என்ற சோழ மன்னன் தினமும் சிவபூஜை செய்துவிட்டு தான் அவர் படுக்கைக்கு செல்வார். அப்போது சிவபூஜையிலே சிவனின் கால் சலங்கை ஒலி அவருக்கு கேட்கும். ஆனால் அன்றைய தினத்தில் சலங்கை ஒலி கேட்கவில்லை. மனம் கலங்கினார். அப்படியே தூங்கிவிட்டார். கனவிலே வந்த சிவபெருமான், மன்னா, நான் சேந்தன் வீட்டுக்கு போயிருந்தேன்ப்பா, அங்க களி சாப்பிட்றதுக்காக போயிருந்தேன், அதனால உன்னோட அரண்மனைக்கு என்னால் வர முடியல, நீ கவலைப்படாதேன்னு சொல்றார். அவ்வளவுதான். இது நடந்த நாள் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம். அதுக்கு பிறகு மறுநாள் காலையிலே நடராஜரின் திருக்கோயிலை திறந்த போது அர்ச்சகர்கள், அந்த சிவாச்சாரியர்கள்லாம் பார்க்குறாங்க. அங்கே நடராஜரின் திருமேனியின் மேலே களி சிந்தி இருக்குது, இந்த காய்கறி கூட்டுலாம் சிந்தி இருக்கு. அதுக்கு பிறகு சேந்தன் அங்கே பல்லாண்டு பாட தேர் ஓடாத தேர் ஓடுகிறது. இதெல்லாம் அடுத்த கதை. இது நான்காவது விஷயம். ஐந்தாவதாக, ராமநாதபுரம் மாவட்டத்திலே உத்தரகோசமங்கை என்ற இடத்திலே உமாதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர் ஆசைப்பட்டார் என்பதற்காக ஆனந்த கூத்து ஆடி காண்பிக்கிறார் சிவபெருமான். இதுவும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாள். அடுத்தது ஏழாவது, காமதேனுவின் விருப்பத்திற்கிணங்க காட்சி கொடுத்தது மார்கழி திருவாதிரை நாள். எட்டாவது, மாணிக்க வாசகர் தமது திருவெம்பாவை நிறைவு செய்த நாள் மார்கழி திருவாதிரை. ஒன்பதாவது ரொம்ப முக்கியம், நல்லா கேளுங்க. மகா பிரளயம் ஏற்பட்ட போது, அதாவது ஊழி காலத்திலே எல்லா ஜீவன்களும் அழிந்து விட்டன, சிருஷ்டி ஆரம்பிக்க வேண்டும். சிவபெருமான் சிருஷ்டி நடனம் ஆடுகிறார். கையிலே உடுக்கையை இசைக்கிறார். அதிலிருந்து வருகின்ற ஓம்கார ஒலியிலிருந்து ஜீவராசிகள் எல்லாம் பிறக்கின்றன. அதனால்தான் அவனன்றி ஓரணுவும் அசையாது, சிவனன்றி எவ்வுயிரும் இசையாது என்று சொல்லுகிறார்கள். அதனால் இப்போ ஆர்த்ரா என்று வடமொழியில் ஒரு சொல் இருக்கிறது. ஆர்த்ரா என்றால் தொடர்ந்த அலை இயக்கம், சலனம் என்று பொருள். அதாவது சிவன் என்கிற ஜீவன் நமது ஒவ்வொரு அணுவிலும் இருக்கிறார். அவர் அங்கே ஆனந்த கூத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். உள்ளுக்குள்ளே இறைவன் ஆனந்த நடனம் ஆடுகிறான். இந்த இறைவனை நாம் கண்ணால் பார்க்க முடியாது, புறக்கண்களால் பார்க்க முடியாது. அதனால்தான் சிவாலயங்களிலே வெளியிலே புறத்திலே அகத்திலே ஆடுகின்ற அந்த நடனத்தை புறத்திலே ஆருத்ரா தரிசனமாக சிவாலயங்களிலே நாம் சென்று அந்த தரிசனத்தை பெறுகிறோம். இதை பஞ்ச சபைகளிலும் இதை செய்கிறார்கள். என்ன அது பஞ்ச சபை? சிதம்பரத்திலே கனக சபை, மதுரையிலே வெள்ளி சபை, திருநெல்வேலியிலே தாமிர சபை, திரு ஆலங்காட்டிலே ரத்தின சபை, திருக்குற்றாலத்திலே சித்திர சபை. ஆக இந்த 5 சபைகளிலுமே சிவபெருமானின் திருநடனத்தை மிக அற்புதமாக அன்றைக்கு தரிசனத்துக்காக காத்திருக்க வைத்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, கைலாயத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் ஒரு முறை சிவபெருமானின் திருத்தாண்டவத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்று தவம் செய்தார்கள். அவர்களுடைய ஆசைக்கிணங்க சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அவரது இடது காலை சிதம்பரத்திலும் வலது காலை திருவாரூர் தியாகராஜ பெருமாள் ஆலயத்திலும் வைத்து ஆடுவதாக ஐதீகம். அதனால்தான் திருவாரூர் தியாகராஜ பெருமானின் திருப்பாதங்கள் இரண்டையும் ஆண்டு முழுவதும் மலர்களால் மூடி வைத்திருப்பார்கள். அந்த மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தன்று மட்டுமே இடது பாதத்தை வெளியில் காண்பிப்பார்கள் தரிசனத்திற்காக. பங்குனி உத்திரத்தின் போது வலது பாதத்தை தரிசனத்திற்காக காண்பிப்பார்கள். இன்னொன்று, உத்தரகோசமங்கையிலே சிவபெருமான் உமாதேவிக்காக திருநடனம் ஆடி காண்பிக்கிறாரே, அங்கே 5.5 அடி உயரத்திலே ஒரு மரகத நடராஜ திருவுருவம் இருக்கிறது. மத்தளம் முழக்க மரகதம் உடைபடும் என்று சொல்வடை ஒன்று இருக்கிறது. அதனால் அந்த மரகத நடராஜரின் திருமேனியை சந்தனத்தால் காப்பிட்டு வைத்திருப்பார்கள். இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று மட்டும்தான் சந்தன காப்பை எடுத்துவிட்டு தரிசனத்துக்காக வைத்திருப்பார்கள். ஆகவே மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்திலே இந்த ஆருத்ரா தரிசனம் காண வேண்டும். பெண்கள், குறிப்பாக சுமங்கலி பெண்கள், விடியற்காலையிலே எழுந்து எண்ணெய் சீயக்காய் இதெல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு இதையெல்லாம் வச்சு படைச்சிட்டு எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அவருக்கு, அதாவது சிவபெருமானுக்கு ரொம்பவும் பிடித்தமான அந்த திருவாதிரை களி, அந்த 7 காய் கூட்டு இதெல்லாம் செஞ்சு எப்படி செய்யணும் அதையும் சொல்கிறோம்.
திருவாதிரை களி செய்ய போகிறேன். திருவாதிரை களி செய்யறதுக்கு நாம் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கணும். 1 கப்பு கேழ்வரகு மாவு, 1/4 கப்பு சர்க்கரை, 1/2 ஸ்பூன் உப்பு, 2 கிண்ணம் தண்ணி. கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே.
அப்படியா? நெய் ஊற்ற வேண்டாமா மணி?
சேந்தனார் ரொம்ப ஏழை. நெய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் கிடையாது. இப்போ கெட்டியாயிடுச்சு. நிவேத்தியத்துக்கு எடுத்து வைக்க வேண்டியதுதான். இப்போ 7 காய் கூட்டு செய்ய போகிறேன். வாழைக்காய், கொத்தவரங்காய், முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். காய் நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச துவரம்பருப்பை இதில் போட போகிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட போகிறேன். தாளித்து கொட்ட போகிறேன். சேந்தனார் மனைவி செய்த 7 கறி கூட்டு ரெடி. இதை வாயில் ஊற்றி உப்பு பார்க்கக்கூடாது.
இப்படியாக இந்த அவருக்கு தேவையான அவர் பிரியப்பட்ட இந்த அமுதை அவருக்கு நிவேதனம் செய்துவிட்டு அந்த திருவாதிரை நட்சத்திரம் முடிவதற்குள்ளே விரதம் செய்ய முடித்து கொள்ள வேண்டும். அதாவது விரதம்னா கணவன் சாப்பிட்ட இலையில தான் சாப்பிடணும்லாம் அப்படின்னு ஆச்சாரியர்லாம் கேட்டு பார்த்துட்டேன், அப்படி ஒன்றும் சாஸ்திரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த கணவன் எச்சில் செய்து சாப்பிட்ட இலையில நம்மளும் மனைவியும் சாப்பிட, அதாவது உணவை போட்டு சாப்பிட்டா அது தோஷம்தான். ஆனால் அப்படி செய்யணும்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கு பிரியம் வந்தால் நீங்கள் செஞ்சுக்கலாம், அது வேற விஷயம். ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டால், சுமங்கலி பெண்கள் கணவனின் கைகளால் அந்த தாலி சரடு மாற்றிக்கொள்ள வேண்டும். கணவன் வீட்டில் இல்லையா, வெளியில் இருக்கிறாரா, நாத்தனார் மாமியார் அவங்க கையால் மாற்றிக்கலாம். அவங்களும் வீட்டில் இல்லையா, தானே சிவபெருமானை வணங்கிவிட்டு பெருமானே எனக்கு மாங்கல்யம் நிலைக்க வேண்டும் என்று சிவபெருமானை உள்ளன்ப வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த திருவாதிரை விரதத்தை நோன்பை முடிக்க வேண்டும். எல்லோரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த செய்திகள் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்.